எல்லோருக்கும் வணக்கங்க. இது andhaadhi academy. தமிழில் 18 மேல்கணக்கு நூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்ஸு. இதில் வந்து 18 மேல் கணக்குன்னா அது 8 தொகையும் 10 பாட்டும் வந்துடும். ஆல்ரெடி அது என்னென்னு நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். 18 கீழ்கணக்கு நூல்கள் பார்த்திங்கன்னா 3ஆக பிரிச்சிருப்பாங்க. 18 நூல்கள் 18 கீழ்கணக்கில் அதில் 3ஆக பிரிச்சிருப்பாங்க. அறம் சார்ந்த நூல்கள் 11, அகம் 6, புறம் வந்து ஒன்றே ஒன்று தான். புறம்னா களவழி 40 மட்டும்தான் புறம். வெளியே போய் தானே களவாண்டுட்டு வருவாங்க, புறமாக போய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அகம் வந்து 6. இந்த அகம் சார்ந்த நூல்கள் 6ல் 5 வந்து திணை நூல், திணை அப்படின்னு பேரில் வர்ற நூல்கள் வந்துடும். ஒரு கார் 40 வந்துடும். மிச்சம் எல்லாமே 11 அறத்தில் வந்துடும். அறம் 11, அகம் 6, புறம் 1 இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சங்கம் மருவிய கால இலக்கியம். அது வந்து 18 மேல் கணக்கு வந்து சங்க இலக்கியம். இது சங்கம் மருவிய கால இலக்கியம் 18 கீழ்கணக்கு. இதில் 5 அடி இல்லைன்னா அதுக்கு மேல், அதுக்கும் குறைவாக தான் இருக்கும். அதாவது 5 அடி இருக்கும், இல்லைன்னா அதுக்கு கம்மியாக தான் இருக்கும். இன்னும் ஒரு பார்ட்டாக பிரிக்கணும்னா 2 நூல் வந்து அறம் சார்ந்தது, திருக்குறள், நாலடியார் அறநூல்கள். 3 வந்து மருந்து சம்மந்தப்பட்டது, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. 4 வந்து 40, கார் 40, களவழி 40, இன்னா 40, இனியவை 40ன்னு வரும். 5 வந்து திணை அப்படிங்கிற பேரில் வர்றது 5 நூல்கள் வரும். திணை 50, ஐந்திணை 50 60, ஐந்திணை 70, திணை மாலை 150, திணைமொழி 150 இப்படி பேர் வரும். 2 வந்து மொழின்னு வரும், பழமொழி 400, முதுமொழி காஞ்சின்னு வரும். அப்புறம் 2 வந்து கோவை மணின்னு வரும், ஆசார கோவை, நான்மணி கடிகை. இது எதுக்காகனா நம்ம வந்து இத்தனை நூல்கள் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, 18 நூலையும் பிரிக்கிறதுக்கு மெயினாக அறமில் 11, அகமில் 6, புறமில் 1ங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது போக இது இந்த மருந்து நூல்கள் இதுவும் கூட கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதன்மை அறநூல் வந்து திருக்குறள், நாலடியார். 11லையும் 11 அறநூல்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் முதன்மையான அறநூல்கள் வந்து திருக்குறளும் நாலடியாரும். திருக்குறள் நாலடியார் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை பற்றி நம்ம தனி டாபிக்ஸில், இது ரொம்ப முக்கியமானது நாலடியார் திருக்குறள் எல்லாம், அது தனியாகவே டாப்பிக்காகவே பார்க்கணும். நாலடியார் வந்து சமண முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து எழுதுனது. வேளாண் வேதம் அப்படின்னும் அதுக்கு பேர் இருக்குது. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இது நிறைய டைம் வந்திருக்கும். இது இன்னும் இந்த 18 கீழ்கணக்கு நூல்களோட ஆசிரியர்கள் அதை பற்றினதெல்லாம் அடுத்தடுத்த ஷார்ட்டில் பார்க்கலாம். Thank you.